ஹாய், இன்றைக்கி டே டுவெண்ட்டி ஒன். ஸோ இனியோட கிஃப்ட்டை பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்க நம்பர், ரெண்டு பேரும் சண்டை போட்டு பேப்பரே கிழிச்சிட்டாங்க. Twenty one. So twenty ஒனில் கிஃப்ட்டு பிரிக்கிறதுக்கும் ரெண்டு பேரும் ஒரே சண்டை, நான் தான் பிரிப்பேன் நான் தான் பிரிப்பேன் அப்படின்னு. கடைசியாக கிஃப்ட்டை பிரித்தாச்சு. ஸோ இதுக்குள்ளே இருக்கிறது வந்து ஒரு வால் டெக்கர். என்னோடய பேரில் ரெண்டு எழுத்தும் அவரோட பேரில் ரெண்டு எழுத்தும் வந்து கிளிட்டர்ஸில் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் அது வந்து கரெக்டாக வரல. இருந்தாலும் இது நல்லா தான் இருக்கும் பார்க்க. Follow for more. Bye.